முத்தழகு சீரியலோட ஹீரோயின் நடிகை சோபனா அவர்கள் ரொம்பவே சோகமா தன்னுடைய ரசிகர்களுக்கு இப்போ சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த பார்க்கலாம் மக்கள் மத்தியில நல்ல வர பெயர்ப்பு பெற்ற சீரியல்ல ஒரு சீரியல் தான் முத்தழகு சீரியல் இந்த சீரியல் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி இருந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க இதுவரையும் சுமார் எட்நூறு எபிசோடுக்கு மேல வெற்றிகரமா போயிட்டு இருந்துச்சு பொதுவா ஒரு சீரியலோட வெற்றிக்கு அந்த சீரியல்ல சேர்ந்த ஹீரோ இல்ல ஹீரோயின் தான் வெற்றிக்கு காரணமா இருப்பாங்க ஆனா இந்த சீரியலோட வெற்றிக்கு ஆரம்பத்துல மாமியார் கேரக்டர்ல நடிக்கிற லக்ஷ்மி தான் முக்கிய காரணமா இருந்தாங்க அதுக்கப்புறம் மெயின் ஹீரோயினான சோபனாக்கு பேரும் புகழும் கிடைக்க ஸ்டார்ட் ஆச்சு இப்படி நல்லா போயிட்டு இருந்த நிலையில திடீர்னு இப்போ முத்தலகு சீரியல் முடிவுக்கு வரப்போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகியிருக்கு இருக்கு இதனால இப்போ பூமி முத்தலகு ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல முத்தலகு கேரக்டர்ல ஹீரோயினா நடிச்சுட்டு வந்துட்டு நடிகை ஷோபனா அவர்கள் முத்தலகு சீரியல் முடிவுக்கு வர போறதை தாங்க முடியல இந்த சீரியல் ஆயிரம் எபிசோட் போகும்னு தான் எங்க எல்லாரோட ஆசையும் ஆயிரம் எபிசோட் மட்டும் போயிருந்தா நான் தான் மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கும் எங்களோட துரதிஷ்டம் மேலும் நல்லா போயிட்டு ரேட்டிங் நினைச்ச அளவுக்கு வரல அதே மாதிரி பல புது சீரியல்களும் தொடர்ந்து வரப்போகுது அதனால வேற வழி இல்லாம முடிக்க போறாங்க மத்தபடி வேற எந்த தப்பான காரணமும் இல்ல எங்க சீரியல் தான் நான் பிரைம் டைம்லயே அதிக எபிசோட் போயிருக்கு அது மட்டும் இல்லாம பூமி முத்தலகுக்கு ரசிகர்கள் கொடுத்த சப்போர்ட்டை நான் மறக்கவே மாட்டேன் என்னோட முதல் சீரியல்லயே நான் ஏதோ நடிச்சிருந்து உங்க மனசுல பெரிய இடத்தை பிடிச்சிருக்கேன்னு நினைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த சீரியல் மூலியமா எனக்கு கிடைச்ச ரசிகர்கள் எக்கச்சக்கம் அந்த அளவுக்கு இந்த முத்தழகு மக்கள் மத்தியில மிகப்பெரிய அன்பு உருவாக்கி கொடுத்திருக்குன்னு தான் சொல்லி மேலும் இந்த சீரியலோட முடிவு கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் ஒரு நிறைவான ஃபீல கொடுக்கும் அப்படின்னு கூடிய சீக்கிரமே ஒரு புது ப்ராஜெக்ட்ல உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் உங்களோட சப்போர்ட்ட எனக்கு தொடர்ந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க சோபனா சொல்லி இருக்க இந்த விஷயத்தை பத்தியும் முத்தரகு சீரியல் நீங்க எவ்ளோ மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழ உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க